கடகடன்னு ஈஸியாக ஒரு நெத்திலி மீன் குழம்பு எப்படி வைக்கலாம் பார்க்கலாம் வாங்க. சூடான பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. சோம்பு வெந்தயம் போட்டு வெடிக்க விட்டுருங்க. இப்போ 2 சின்ன சைஸ் வெங்காயம் எடுத்து நல்லா நறுக்கி வச்சுருக்கேங்க. அப்புறம் 2 பச்சை மிளகா போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு பெரிய லெமன் சைஸ் புளியை நல்லா கரைச்சிட்டு அதில் 3 இல்லை 3 ஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள், கொஞ்சம் மஞ்சத்தூள், ருசிக்கேற்ற மாதிரி உப்பையும் போட்டு கலந்து வச்சுருக்கோம். இப்போ வதக்கின வெங்காயத்தோட இப்போ குழம்பையும் அந்த கரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் நல்லா ஊற்றி அதோட தேங்காய் தக்காளியை மட்டும் நல்லா நைஸாக அரைச்சி அதோட சேர்த்து நல்லா குழம்பு நல்லா திக்காகிற அளவுக்கு கொதிக்க விட்டுருங்க. ஏன்னா நெத்திலி மீன் போட போகிறோம். மீனை போட்டு ரொம்ப கொதிக்க விட்டோம்னா மீன் நல்லா கரைஞ்சி போயிடும். அதனால் குழம்பு நல்லா கொதித்து திக்கானக்கப்புறமா அலசி வச்சுருக்க மீனை போட்டு ஒரு 2 கொதி விட்டுட்டு ஆஃப் பண்ணிடுங்க. சூப்பரான நெத்திலி மீன் குழம்பு ரெடியாயிருங்க. கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ சம்மர் ஆரம்பித்தனால மீன் குழம்பெல்லாம் வைக்கும்போது ரொம்ப அதிகமாக காரம் புளிப்பு சேர்க்காம கொஞ்சம் தேங்காய் அரைச்சி ஊற்றி சேர்த்துக்கிட்டோம்னா அது உடம்புக்கு நல்லதாக இருக்கும். இப்போ குழம்பு எங்கள் வீட்டில் ரெடி ஆயிடுச்சு. சுட சுட சோறு போட்டு நெத்திலி மீன் குழம்பு ஊற்றி சாப்பிட போகிறோம். Okay, bye.